பாராளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி அடைந்திருக்கும் திமுக கூட்டணி தலைவர் என்னுடைய அருமை நண்பர் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படியே என்னுடைய நண்பர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆந்திர பிரதேசத்தில் வந்து அம்மா ஒரு பெரிய வெற்றி அடைந்திருக்காங்க. அவருக்கு என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள். மத்தியில் வந்து என்டிஏ மூணாவது ஆட்சி அமைக்க போவது. மூணாவது வாட்டி மதிப்புக்குரிய மோடி அவர்கள் பதவியேற்று போறாரு. அவருக்கு என்னுடைய பாராட்டுகள், நன்றி.
சார், பிரதமர் வந்து பதவி ஏற்றா அதுக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை சார்.
Thank you. இன்னும் அதை பத்தி முடிவு பண்ணல. Thank you. ரொம்ப நல்லா, ரொம்ப நல்லா.
பேச வேண்டாம் சார். உங்களோட ஆன்மீக பயணம் எப்படி இருந்தது?
அது யூஸ்வலாக வருஷம் வருஷம் போகிறது ரிஷிகேஷ், பத்ரிநாத், பாபாஜிக்கு அங்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க.
இந்த முறை புதுசா ஏதாவது உங்களுக்கு வந்து?
இல்லை, ஒவ்வொரு வாட்டியும் ஒரு புது புது அனுபவம். Thank you.